அரசியல் களத்திற்கு அன்போடு வரவேற்கிறோம். இப்போ பெட்ரோல் என்பது அத்தியாவசிய பொருள். பெட்ரோலுடைய விலையேற்றம் தான் இன்றைக்கு ஒரு அரசாங்கத்தை மாற்றக்கூடிய ஒரு சூழல்ல இருக்குன்னா அதுதான் நிதர்சனமான உண்மை. இவ்வளோ விலை கொடுத்து ஒரு பெட்ரோல் வாங்குறோம். பெட்ரோல் பங்க் போன உடனே அண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு சத்தம் நம்ம கேட்கும். ஆ நல்லா இருக்கேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கவனம் அந்த தம்பி மீது போச்சு அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர் நாம் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட சொன்னோன்னா 80 ரூபாய்க்கு போட்டுட்டு இங்கே அடிச்சுக்கிட்டு இருப்பார். நம்ம இதை பார்க்க மாட்டோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க தம்பின்ற அடுத்த கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருவோம். நான் நல்லா இருக்கேனே, பசங்களாம் எப்படின்னா இருக்காங்க, ஆ பார்த்தேண்ணே அன்னைக்கு பசங்க போனாங்கண்ணே, ஹாய் கட்டினேண்ணே, பேசுனேண்ணே அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே என்ன ஆகிடும்னா இந்த 80 ரூபா பெட்ரோலை போட்டு முடிச்சிருவாங்க. இல்லை அப்படின்னா இன்னொரு விஷயமும் நடக்கும். ஒருத்தர் வந்து 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருப்பாரு. இது முடிஞ்சிச்சா 100 ரூபாய் நம்ம கொடுத்துருவோம். அந்த பெட்ரோல் எவ்வளோ போட்டாங்கன்றதே பார்க்க மாட்டோம், வந்துடுவோம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் இருக்கு. ஏன் 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு ஒருத்தர் போயிருப்பாரு, இவன் 50 ரூபாய்க்கு போட்டு வெயிட்டிங்கில் இருப்பான். அடுத்தது நாம் வந்து 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்கன்னு சொல்லி வருவோம். அந்த 50லேருந்து கண்டினியூ பண்ணிவிடுவாங்க. 150 ரூபா போட்டுட்டு அந்த 50 ப்ளஸ் 200 ரூபா கணக்கு பண்ணி வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போவும் நம்முடைய கவனத்தை லைட்டாக திசை திருப்பாங்க. ஆனால் காற்று வீலில் காற்று கம்மியாக இருக்க மாதிரி இருக்கேன்னு பாருங்கண்ணா அப்படின்னும் போது நாம் அதை பார்க்க ஆரம்பிப்போம், அதுக்குள்ளே இதை போட்டுருவோம். ஒரு விஷயம் விலை அதிகமாக கொடுத்து அரசாங்கம் நம்மை ஏமாற்றுகிறது என்று சொன்னால், ஒரு சில பெட்ரோல் நிறுவனங்களில் பெட்ரோல் போடக்கூடிய அந்த பெட்ரோல் பம்பில் பெட்ரோல் ஆப்ரேட்டர்கள் ஒரு சிலர் செய்யக்கூடிய தவறுகள் நிச்சயமாக அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. என்னென்ன முறையை நம்ம கடைபிடிக்கணும்? போன உடனே எந்த பக்கமும் நம்ம கவனத்தை திசை திருப்ப வேணாம். ஜீரோவில் இருக்கா அதை பார்க்கணும். பெட்ரோல் போடுறோமா, காராக இருந்தால் பெட்ரோலா டீசலான்றதை நம்ம கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். மாற்றி போட்டாங்கன்னா அது ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. எல்லம்மன் கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரோல் பங்க்கில் மாற்றி போட்டாங்க. இதே போன்று நம்ம என்னன்றதை நம்ம கவனிக்கணும், ஜீரோவில் இருக்கான்றதை கவனிக்கணும். அதே மாதிரி லாக் பண்ணி போடுங்கன்னு சொல்லணும். லாக்கை ரிலீஸ் பண்ணாங்கன்னா தான் நியூட்ரல். அங்கே நியூட்ரல் ஆச்சுனாலும் இதில் பெட்ரோல் இருக்கும் கொஞ்சம். ஸோ இதில் லாக் பண்ண முடியும். லாக் பண்ணி போடுங்க அப்படின்னும் போது டோட்டல் எல்லா பெட்ரோலும் நமக்கு வரும். 100 ரூபாய்க்கு நம்ம பெட்ரோல் போடுறோம்னா அந்த 100 ரூபாய் பெட்ரோலுமே நம்ம டேங்க்குக்கு வரும். அதர்வைஸ் கன்னிலே கொஞ்சம் லாக் பண்ண முடியும். அது மாதிரி வேலைலாம் இருக்குது. நிறைய பேர் இது மாதிரி தவறுகள் செய்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி தவறு செய்து கொண்டிருப்பவர்கள் மீது நிச்சயமாக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கக்கூடிய அளவிற்கு நாங்கள் மேலிடத்துக்கு விஷயங்களை கொண்டு போக தான் போகிறோம். அதே மாதிரி எந்த பெட்ரோல் பங்க் போனீங்கன்னாலும் நிச்சயமாக குடி தண்ணீர் அவசியமாக அங்கே இருக்கணும். குடிக்கக்கூடிய தண்ணீர் வந்து ஆஃபீஸ் ரூமில் வைக்கக்கூடாது, அவங்க வெளியில் இருக்கணும். நம்ம பார்த்து தண்ணி இருக்கிறது தெரியும், நம்ம போய் குடிக்கிறதுக்கான உரிமை நமக்கு இருக்குது. இன்னொரு விஷயம் மறுபடியும் சொல்கிறோம், தெளிவாக சொல்கிறோம், ஏர் செக் பண்ணுறாங்க இல்லையா, அது இலவசமாக பண்ணணும் ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லேயும். ஏன்னா நம்ம போடக்கூடிய அந்த பெட்ரோல்லையே அதற்கான சார்ஜஸ் எல்லாமே எடுத்துக்கிறாங்க. மெயினாக இன்னொரு விஷயம் சொல்ல போனால் ரெஸ்ட் ரூம் அங்கே இருக்கணும். நம்ம டாய்லெட் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, டாய்லெட் யூஸ் பண்ணுறது நிச்சயமாக எல்லா பங்க்லேயும் இருக்கணும். எல்லா பங்க்லேயும் வெளிப்படையாக டாய்லெட்டுக்கான ரூம் இதுதான் சொல்லிட்டு எழுதி ஒட்டி வச்சிருக்கணும். இல்லைன்னா கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய நம்பர் அங்கேயே இருக்கும். எந்த பெட்ரோல் பங்க் போனோம்னாலும் அங்கே ஆஃபீஸ் ரூமுக்கு முன்னாடி நிச்சயமாக புகார் தெரிவிக்கக்கூடிய எண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருக்கும்.
மேனேஜர் நம்பரும் இருக்கும். மேனேஜர்னா பங்கோட மேனேஜர் இல்லை, அந்த பெட்ரோல் நிறுவனத்துடைய ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன். ஹெச்பியாக இருந்ததுன்னா ஹெச்பியோட அந்த ஏரியா மேனேஜர், இந்தியன் ஆயிலாக இருந்தால் இந்தியன் ஆயிலோட அந்த ஏரியா மேனேஜர், பாரத் இருந்தால் பாரத்தோட அந்த ஏரியா மேனேஜர், இந்த மாதிரி நபர்களுடைய ஃபோன் நம்பர் அங்கே இருக்கும். அந்த ஃபோன் நம்பருக்கு தைரியமாக ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், இந்த பங்குக்கு வந்தேன், இந்த இடத்துல பெட்ரோல் பங்க்ல லாக் பண்ணாமல் போடுறாங்க, எங்களுடைய கவனத்தை திசை திருப்பி போடுறாங்கன்ற தகவலையும் சொல்லுங்க. தண்ணி குடிப்பதற்கு இங்கே வச்சு இல்லை அப்படின்ற தகவலையும் சொல்லுங்க. அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் அங்கே டாய்லெட் இல்லை இருந்ததுன்னா ஓகே, இல்லைன்னா இல்லைன்ற தகவலையும் அவங்க கிட்ட தெளிவாக தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் பெட்ரோல் போடும் பொழுது தான் அதை பயன்படுத்திக்கணும்னு இல்லை, நீங்கள் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய நபர்கள் தான் அங்கே போகும்போது அதை பயன்படுத்திக்கலாம். நம்ம சுத்தமாக வச்சுக்க வேண்டியது நம்மளுடைய கடமை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் அவர்கள் இந்த ஃபெசிலிட்டிலாம் வச்சிருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கக்கூடாது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தவறுகள் இருந்தால் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொள்ள வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் இது மாதிரி புகார் எண் இருக்கும், அங்கேயே இருக்கும். நம்ம அதை பார்த்து அதுலேயே நம்ம பார்த்து அங்கே கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதர்வைஸ் மெயில் போடலாம். நிறைய விஷயங்கள் இருக்குது. கூகுளில் சர்ச் பண்ணால் கூட ஃபால்ட்டு இந்த புகாரை எங்கே தெரிவிக்கலாம் அப்படின்ற தகவல்லாம் கொடுப்பாங்க. அதனால் யாருமே ஒரி பண்ண தேவையில்லை. இன்னொரு விஷயம், உங்கள் கவனத்தை நீங்கள் திசை திருப்பினீர்கள் என்று சொன்னால் வாகனத்தில் செல்லும் போது மட்டுமல்ல, பெட்ரோல் பங்குக்கு செல்லும் போது கூட நம்முடைய கவனம் எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கணும். அப்போதான் நாம் ஏமாற்றப்படாமல் இருப்போம். நான் ஒரு விஷயத்தில் ஏமாந்து போயிருக்கேன், ரொம்ப தெளிவாக சொல்கிறேன். ஒரு இடத்துக்கு போகிறேன், செய்யூர்லேருந்து ஒரு 5-10 கிலோமீட்டர் தான், 10 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய 10-12 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு பைக்கை விடுறேன். திரும்ப அதே 12 கிலோமீட்டர் தான் ரிட்டர்ன் வரணும். நைட்டில் வரேன். வரும்பொழுது அப்போ 50 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் போட்டேன். 50 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டேன். அப்போ என்னோடய வண்டி வந்து மைலேஜ் கன்ஃபார்மாக எப்படி இருந்தாலும் அது ஒரு 70 மைலேஜ் தரக்கூடிய ஒரு வண்டி. இந்த 50 ரூபாய் பெட்ரோல், அப்போ பெட்ரோல் விலை வந்து 85 ரூபாய் இருந்தது, 80 ரூபாய் 85 ரூபாயாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 600 ml petrol அதில் போட்டிருக்காங்க. அது எப்படி இருந்தாலும் நமக்கு 50 ரூபாய்க்கு போடும்போது எவ்வளோக்கு போட்டிருப்பாங்க நீங்களே பார்த்துக்கோங்க. 30 ரூபா தான் போட்டிருக்கான். அதனால் இன்றைக்கி என்னுடைய வாகனத்தை இழந்துட்டேன். உண்மையிலேயே சொல்கிறேன், இது ஒரு நடந்த ஒரு விஷயம். 50 ரூபாய்க்கு போட வேண்டியவர்கள் 30 ரூபாய்க்கு பெட்ரோல் அடித்ததன் விளைவு நான் இன்னைக்கு வாகனத்தை மிஸ் பண்ணிட்டேன். போயிட்டு வீட்டுக்கு வரக்கூடிய அளவிற்கு பெட்ரோலு, அந்த 50 ரூபாய்க்கு பெட்ரோல் வந்து 600 ml வரக்கூடியது. அந்த 600 mlனால நான் போயிட்டு வந்துட்டு இன்னொரு 4-5 கிலோமீட்டர் போக முடியும் என்னால், இன்னொரு 10 கிலோமீட்டர் கூட போக முடியக்கூடிய சூழல் தான் இருந்தது. ஆனால் 50 ரூபாய்க்கு போட வேண்டியவன் 30 ரூபாய்க்கு போட்டதுனால வண்டியில் ஏற்கனவே கொஞ்சம் பெட்ரோல் இருந்திருக்கு. நான் எதனால் பெட்ரோல் இது மாதிரி கம்மியாக போட்டேன் அப்படின்னா, போகக்கூடிய இடங்கள்ல வந்து எல்லையம்மன் கோயில் வரைக்கும் மட்டும்தான் போகணும்னு நினச்சேன். ஆனால் எல்லையம்மன் கோயில் போயிட்டு வந்துட்டு நம்ம கன்னியாகுமரி போக வேண்டிய சூழல் இருந்தது.
போயிட்டு வசந்தகுமார் ஐயா வந்து அவர்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாள், அப்போ அதுக்கு போகிறதுக்காக விஜயவசந்த் அண்ணன் அவருடைய அழைப்பை ஏற்று அங்கே போகிறதுக்காக இருக்கும்பொழுது இந்த சம்பவம் நடக்குது. ரிட்டர்ன் வரும்போது எல்லையம்மன் கோயில் தாண்டி இரண்டாவது அந்த உப்பளம்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் வந்து பைக்கு நின்றுடுச்சு. என்னடா நின்றுச்சுன்னு பார்க்கும்போது காலையில் அந்த பெட்ரோல் பங்க்கில் அந்த தம்பி கேட்ட தகவல் எனக்கு மைண்டில் உதிச்சுது. நான் அந்த ஜீரோவையும் பார்க்கல, 50 ரூபாய்க்கு போட்டானான்றதையும் பார்க்கல, வந்துட்டேன். ஆனால் என்னுடைய வாகனத்தை இழந்துட்டேன். அதுக்கப்புறமா டூ வீலர் வாங்கலை, அது செகண்டரி. இப்போது எனக்கு நடந்த அதே சம்பவம் வேறு யாருக்காவது நடந்திருக்கும். ஆனால் அவர்கள் இதை பற்றி யோசிச்சிருக்க மாட்டாங்க. நான் போட்ட பெட்ரோல் கணக்கு பண்ணோன்னா செய்யூர்லேருந்து நான் போன அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அகைன் ஓணம்பாக்கம் தாண்டி போகக்கூடிய அளவிற்கு அந்த வண்டியில் பெட்ரோல் இருந்தது. ஸ்ப்ளெண்டர் தான் அது, அதனால் மைலேஜ் நல்லாவே கொடுத்த வண்டி அது. ஆனால் எதிர்மோட்டிலே நின்றுடுச்சு, அதாவது உப்பளத்துலேயே நின்றுடுச்சு. வண்டியை விட்டுட்டு கன்னியாகுமரி போயிட்டு வந்தேன். வந்து அடுத்த நாள் போய் பார்க்க, அன்றைக்கி நைட்டு போய் பார்க்கும்போது வாகனம் இல்லை. மதியம் வாகனத்தை எடுத்துட்டாங்க, யாரோ ஒருத்தர் எடுத்துட்டாங்க. என்னோட மிஸ்டேக் அது, நான் விட்டேன், யாரோ எடுத்துட்டாங்க, அது பரவாயில்ல, லாஸ் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பெட்ரோல் கம்மியாக போட்டதுனால தான் 50 ரூபாய்க்கு போட வேண்டிய இடத்துல 30 ரூபாய்க்கு போட்டதுனால தான் நான் அங்கே விட்டுட்டு வர வேண்டிய சூழல் இருந்தது. இது மட்டும் ஒரு விஷயம் இல்லை. இதை விட ஆபத்தாக அர்ஜென்ட்டாக ஒருத்தர் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோன்ற நம்பிக்கையில் ஒரு இடத்துக்கு போயிடலாம், ரைட்டாக 10 மணிக்கு போனோன்னா அந்த ஆஃபீஸரை பார்த்துடலாம் அப்படின்ற ஒரு சூழலில் போவாங்க. ஆனால் 10 மணிக்கு அங்கே போக முடியாது. இவன் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடாமல் 80 ரூபாய்க்கு போட்டிருப்பான். அவர் வண்டி எவ்வளோ மைலேஜ் தரும்னு அவருக்கு தெரியும். 100 அந்த இடத்துக்கு ஸ்பாட்டுக்கு போகாமல் முன்னாடியே நின்றோம், அந்த ஆஃபீஸரையும் பார்க்க முடியாமல் போகும். ஒரு 10,000 ரூபாய் லாஸ் ஆகலாம், 20,000 ரூபாய் லாஸ் ஆகலாம். அங்கே பார்த்துருந்தோன்னா பல லட்ச ரூபாய் மதிப்புள்ள ஒரு விஷயம் நடந்திருக்கலாம். ஆனால் எதுவுமே நடக்காத அளவிற்கு தடையாகவும் இருக்கும். இது போன்ற தவறுகளிலிருந்து நம்மை காத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம தான் உஷாராக இருக்கணுன்றதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை உறவுகளை, மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.